Hello everybody, welcome to Primss Vlog, where cooking is delight. This is Priya Ramkumar. இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி எங்கள் ஊர் ரெசிபி. ஆமாங்க, கும்பகோணம் ரெசிபி. நம்ம ஊர், எங்கள் ஊர், சொந்த ஊருன்னு சொல்லும்போதே அது ஒரு பட்டாம்பூச்சி பறக்குது இல்லை, அதே மாதிரி சிஸ்லிங்கான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். Kumbakonam Kadappa. என்னோட ஸ்கூல் டேஸில் அந்த வெங்கட்ரமணா லாட்ஜில் கிடைக்கிற கடப்பாவை சாப்பிட மாட்டோங்க, குடிப்போம். அண்ட் என்னோட அம்மா இந்த ரெசிபியை ஃபென்டாஸ்டிக்காக பண்ணுவாங்க. அவங்க பண்ணினா வீடே மணக்கும். அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்ச ரெசிபி தான் உங்களுக்கு நான் இன்னைக்கு தரப்போகிறேன். அதே ஆத்தென்டிக் ஃப்ளேவரோட இருக்கும். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இது வரைக்கும் Primss Vlog subscribe பண்ணாதுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். தேவையான இன்க்ரீடியண்ட்டை மூணாக பிரித்து உங்களுக்கு ஏதுவாக சொல்கிறேன், எப்படிங்கிறத குறிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு மெயின் இன்க்ரீடியண்ட், இதுக்கு மூணு பெரிய வெங்காயம் நறுக்கி எடுத்துன்னு இருக்கேன். மூணுலேருந்து நாலு பொட்டேட்டோவை நல்லா பாயில் பண்ணி வேக வச்சு எடுத்துன்னு இருக்கேன். ஒரு கப்பு பா பயத்தம்பருப்பை வேக வச்சு எடுத்துன்னு இருக்கேன். ரெண்டாவது தாளிப்புக்கான இன்க்ரீடியன்ட்ஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, பத்து கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் நறுக்கின இஞ்சி துண்டம், ரெண்டு பட்டை, ரெண்டு பே லீஃப் அதாவது பிரிஞ்சி இலை. அடுத்து கிரைண்ட் பண்ணிக்க வேண்டிய மசாலா என்னென்னு சொல்றேன். ஒரு கைப்பிடி துருவிய தேங்காய், மூணுலேருந்து நாலு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், கார்லிக் அதாவது பூண்டு ஏழுலேருந்து எட்டு பல்லு, கருவேப்பிலை ஒரு ஆர்க்கு, கசகசாவை இந்த டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் வெந்நீரில் ஊற போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்க்கலாம். ஸோ இந்த இன்க்ரீடியண்ட்டை இதே கரெக்டான அளவில் நம்ம போட்டு மிக்சி கிரைண்டரில் நன்னா மைய அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். கும்பகோணம் கடப்பாவோட மெயின் ப்ராசஸ்க்கு போயிடலாமா? ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் நெய், அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறாலோ அந்த எண்ணெயை போடலாம். எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்ப்போம். கடுகு வெடித்தோன்னே நாம் எடுத்து வச்சிருக்கிற பட்டை, அப்புறம் பே லீஃப் பிரிஞ்சி இலை சேர்ப்போம். நறுக்கி வச்சிருக்கிற இஞ்சி துண்டமும் இப்போ சேர்ப்போம். அதோட ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்குவோம். ரெண்டு நிமிஷம் வதக்கினோன்னே நறுக்கி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதங்கணும். ஸோ இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நாம் வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிற பொட்டேட்டோஸை, அதாவது உருளைக்கிழங்கை சேர்க்கணும். ஸோ இதை ரெண்டு நிமிஷம் அந்த வெங்காயமும் உருளைக்கிழங்கும் வதங்கணும். இந்த நேரத்தில் நமக்கு கடப்பாக்கு தேவையான உப்பை நம்ம சேர்க்கணும். நாம் பயத்தம்பருப்புலையும் உப்பு சேர்க்கலை, உருளைக்கிழங்குலையும் உப்பு சேர்க்காம தான் வேக வச்சுருக்கோம். அதனால கரெக்டான தேவையான உப்பை சேர்த்து நல்லா இந்த மாதிரி மசிச்சு கொடுங்க. அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வதங்கினதுக்கப்புறம் நாம் வேக வச்சுருந்த பயத்தம் பருப்பு கரைசலை இதில் போடலாம். இந்த பயத்தம் பருப்பு கரைசல் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாகும். ஸோ தேவையான தண்ணியும் ஊற்றிக்கலாம். இதை ஒரு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் நல்லா கொதிக்க விடுவோம். ஸோ இப்போது நாம் மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, கிரைண்ட் பண்ண மசாலாவை இதில் போடுவோம். தேவையான கொஞ்சம் அரை டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணியும் விட்டு, ஏன்னா எப்பயுமே இந்த கடப்பா வந்து கொஞ்சம் ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இதில் பயத்தம் பருப்பு வேக வச்சு போட்டிருக்கோம். அதே மாதிரி பொட்டுக்கடலை சேர்க்குறோம். அதனால இந்த கிரேவி கெட்டி ஆகிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் தண்ணி விட்டு போல தளதளன்னு இருக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கணும். இந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் மூடி வச்சு குக் பண்ணணும். ஸோ அஞ்சு நிமிஷம் கழித்து ஆஹா எவ்வளவு ஃபேண்டாஸ்டிக்காக ஜிவு ஜிவு ஜிவுன்னு அந்த மேலே ஒரு நொர தட்டி இருக்குது பார்த்தீங்களா. This is the right consistency. நாம் கரெக்டாக கடப்பா பண்ணியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அந்த க்ரீனிஷ் கலரில் தான் அந்த கடப்பாவோட ரியல் கலர் இருக்கும். அந்த ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம சாப்பிட வரைக்கும் இதே மாதிரி கன்சிஸ்டன்சியோட இருக்கும். ஸோ கடைசியாக கார்னிஷிங்க்கு கருவேப்பிலையோ இல்லை கொத்தமல்லியோ, என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் கருவேப்பிலை தூவி இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். ஸோ Kumbakonam Kadappa இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இது இட்லி, சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்தோடையும் சாப்பிட்லாங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நான் இன்றைக்கி இட்லியோட சர்வ் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி Kumbakonam Kadappa ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்கள் கிட்ஸுக்கு இதை பண்ணி காமிச்சிட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் பண்ணியிருக்கிற இந்த கடப்பா நாலு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கான அளவுகள் தான் சொல்லியிருக்கேன். கரெக்டாக இந்த அளவு போட்டேன்னா அதே ஆத்தென்டிக் டேஸ்டான கடப்பா உங்களுக்கு வரும். ஓகே, இன்னொரு ஃபேண்டாஸ்டிக்கான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். மறக்காம like, share and subscribe to Primss Vlog. This is Priya Ramkumar signing off. Take care, stay safe and stay home. Thanks for watching. Bye bye.